வணக்கம். இந்த வீடியோவில் பெண்களுக்கான ஒரு சேமிப்பு திட்டத்தை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளோட அரசாங்கம் வந்து வழங்கக்கூடிய திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக எப்படி 2 வருஷத்தில் ₹2,31,125 நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பணம் சேமிப்பு, பண முதலீடு, money saving challenges, gold saving challenges இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னுமே நம்ம சேனல் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது இந்த அரசாங்க திட்டத்தை பற்றி நம்ம வந்து டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். இந்த திட்டத்தோட பேர் வந்து மகிளா சம்மன் சேவிங் சர்டிஃபிகேட் MSSC. இது வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்குமான திட்டம். இது வந்து நம்மளோட இந்திய அரசாங்கம் வந்து 2023 அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து எப்படி தொடங்கலாம், என்ன இன்ட்ரெஸ்ட் வருது, எல்லா டீட்டெயில்ஸையுமே வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு யாரெல்லாம் தகுதியானவங்க அப்படின்னு பார்க்கும்போது பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் மட்டும்தான் இந்த MSSC Mahila Samman திட்டத்தில் வந்து சேர முடியும். வேற வந்து ஆண்களுக்கோ ஆண் குழந்தைகளுக்கோ இது வந்து கிடையாது. இந்த திட்டம் வந்து நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸில் சேர முடியும். இப்போ ஆண் குழந்தைங்களுக்கு ஏதாவது திட்டம் வேணும் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் PPF இருக்குது, அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். அடுத்ததாக வந்து ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு வந்து இதுக்கு எதுவுமே கிடையாது. சின்ன குழந்தைங்களுக்கும் ஸ்டார்ட் பண்ணலாம், ரொம்ப வயது முதிர்ந்தவங்களுக்கும் இந்த திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்ததாக இந்த திட்டத்தோட மெச்சூரிட்டி பீரியட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வருஷம்தான். அந்த 2 வருஷத்தில் முடிவில் வந்து நம்ம ஃபுல் காசையும் நம்ம எடுத்துக்கலாம், எந்த ஒரு பெனால்ட்டியும் இல்லாமல். சரி, இந்த திட்டத்து மூலமாக எந்த அளவுக்கு வட்டி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 7.5% வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு குவார்ட்டர்லி இன்ட்ரெஸ்ட், அதாவது 3 மாதத்துக்கு வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கிரெடிட் பண்ணுறாங்க நம்ம அக்கௌண்ட்டில். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஃபிக்ஸட் டெபாசிட் எடுத்துட்டிங்கன்னா நம்ம எவ்வளோ தொகை முதல்ல கட்டுறோமோ அந்த தொகைக்கு தான் வருஷா வருஷம் நமக்கு வட்டி வரும். ஆனால் இந்த மகிழா சம்மன் திட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா கூட்டு வட்டி, அதாவது காம்பவுண்டட் இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம இப்போ 1000 ரூபாய் இந்த திட்டத்தில் செலுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு 7.5% இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா 1000 ரூபாய்க்கு நமக்கு 75 ரூபா இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அப்போது அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த 1075 ரூபா நம்மளோட அக்கௌண்ட்டில் இருக்கும். அப்போது அந்த 1075 ரூபாய்க்கும் சேர்த்து ஒரு 7.5% இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. ஆனால் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அப்படி கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு என்ன தொகை செலுத்துகிறோமோ அந்த 1000 ரூபாய் அதுக்கு மட்டும்தான் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த காம்பவுண்டட் இன்ட்ரெஸ்ட் மூலமாக நமக்கு இன்னும் கொஞ்சம் காசு கிடைக்கும். சரி, அடுத்ததாக இதில் எவ்வளோ தொகை செலுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 1000 ரூபாயிலிருந்து தொடங்கி மேக்ஸிமம் வந்து 2 லட்சம் ரூபாய் வந்து இதில் செலுத்தலாம். இது வந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் 100 இருக்கணும். இப்போ 1000, 1100 அந்த மாதிரி இருக்கணும். 1150 அந்த மாதிரி நீங்கள் வந்து தொகை செலுத்த முடியாது. சரி, இப்போ மேக்ஸிமம் வந்து 2 லட்சம் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு மேலே கட்ட முடியாதா அப்படின்னா ஒரு அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் தான் நீங்கள் கட்ட முடியும். அதுக்கு தான் இன்னொரு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போது ஒரு பெண் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு அக்கௌண்ட் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. அவங்க ஒரு 3 மாதம் அந்த அக்கௌண்ட் தொடங்கினதுக்கப்புறம் 3 மாதம் கழித்து நீங்கள் இன்னொரு மகிழா சம்மன் திட்டமும் நீங்கள் வந்து உங்கள் பேர்லேயே தொடங்கிக்கலாம். ஆனால் அது வேறு அக்கௌண்ட் நம்பரில் இருக்கும். அப்போ இது மூலமாக வந்து நீங்கள் 2 லட்சத்துக்கு மேலே நீங்கள் கட்டணும்னு நினச்சாலும் இன்னொரு அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணி அதில் இன்னொரு 2 லட்ச ரூபா நீங்கள் போடலாம். சரி, அடுத்ததாக இந்த மகிழா சம்மன் திட்டத்தை வந்து எங்கே போய் நான் தொடங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டைரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸில் போயும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்தியன் போஸ்டல் வெப்சைட்லேயே வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் நீங்கள் போயிட்டு எல்லா ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணி அப்படியும் நீங்கள் தொடங்கலாம். சரி, அடுத்ததாக இந்த திட்டம் தொடங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும். அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் ஃபில் பண்ணி சைன் பண்ணி கொடுக்கணும். இன்னொன்று வந்து கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ், அதாவது உங்களோட ஐடென்டி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் அந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் ஆதார் கார்டு இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு ஐடென்டி ப்ரூஃப் நீங்கள் கொடுக்கலாம். சரி, அடுத்ததாக ஒரு கேள்வி இருக்கும். இப்போது எனக்கு இந்த 2 வருஷத்துக்கு உள்ளேயே இடையில எனக்கு காசு தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு வருடம் கழிந்ததுக்கு அப்புறமா வந்து நீங்கள் செலுத்தின தொகையிலேருந்து ஒரு 40% வந்து நீங்கள் வந்து பார்ஷியலாக வித்ட்ரா பண்ணி எடுக்கலாம். சரி, அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, இப்போ இந்த திட்டம் வந்து மெச்சூரிட்டி பீரியட் 2 வருஷம். ஆனால் இப்போ அதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு ஃபுல் அமௌண்ட்டு எனக்கு வேணும், எனக்கு ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து 2 வகையான கேசஸ் இருக்குது. ஒரு கேஸ் வந்து இப்போது அந்த கெட்டினவங்க வந்து இறந்து போயிடுறாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு லைஃப் த்ரெட்டனிங் வியாதி வருது. இந்த மாதிரி கேஸ்லலாம் வந்து ஆக்சுவலாக என்ன இன்ட்ரெஸ்ட் சொல்லியிருக்காங்களோ அந்த 7.5% இன்ட்ரெஸ்டோடே வந்து அந்த மொத்த தொகையும் வந்து கொடுத்துருவாங்க. இப்போ சொன்ன ரீசன்ஸ் தவிர வேற எந்த காரணமாக இருந்தாலுமே வந்து மினிமம் 6 மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ண முடியும். அப்படியே க்ளோஸ் பண்ணாலும் நமக்கு அவங்க சொன்ன இன்ட்ரெஸ்டான 7.5% இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது. அதுக்கு பதிலாக 2% குறைச்சி 5.5% இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு வந்து கிடைக்கும். சரி, இப்போது நமக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 2 லட்ச ரூபா இதில் கட்டுறோம் அப்படின்னா முதல் வருஷத்தில் 7.5% இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அதுக்கு 15,000 ரூபாய் நமக்கு வந்து வட்டி கிடைக்கும்.
அப்போது அந்த முதல் வருஷத்தோட முடிவில் வந்து நமக்கு 2,15,000 ரூபா நமக்கு வந்து சேர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷம் எப்படி ஆகும் அப்படின்னா, இந்த 2,15,000 ரூபாய்க்கும் சேர்த்து 7.5% இன்ட்ரெஸ்ட் வரும். இதுதான் வந்து கூட்டு வட்டி, காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட். அப்போது இதுக்கு வர வட்டி வந்து 16,125 ரூபாய் நமக்கு கிடைக்கும். அப்போது நம்ம முதல் வருஷம் 15,000, ரெண்டாவது வருஷம் 16,125 ரூபாய் நமக்கு கிடைக்கும். அப்போ மொத்தமாக பார்த்திங்கன்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே 31,125 ரூபாய். அப்போ மொத்த காசு 2,31,125 ரூபாய் நமக்கு கிடைக்கும் 2 வருஷத்தில். இப்போ இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெவ்வேறு தொகை போட்டோன்னா எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். 1 லட்ச ரூபாய் போட்டோம் அப்படின்னா முதல் வருஷத்தில் வந்து 7,500, ரெண்டாவது வருஷம் 8,062, அப்போ மொத்தமாக 1,15,562. இது மாதிரி 50,000க்கு போட்டோன்னா மொத்தமாக 57,781 ரூபா கிடைக்கும். சரி, இந்த வீடியோவில் பெண்களுக்கே உரிய மகிழா சம்மன் சேமிப்பு திட்டத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.